bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனித வாழ்வு புனரபி ஜனனம் புனரடி மரணம் என்பதைப் போல நம்முடைய வாழ்வும் நல்ல முறையில் நடக்குதானே இல்லைங்க. ஏற்றத்தாழ்வுகள் வாழ்வில் இருப்பது மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் ஒரு வட்டம். உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்வன் உயர்வதும் ஒரு இயற்கையினுடைய நீதியை என்று சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவம் என்னன்னு சொல்லுதுன்னா, நாம் என்னதான் படித்தாலும் என்னதான் திறமை இருந்தாலும் என்னதான் செல்வ செழிப்போடு இருந்தாலும் கூட ஒரு நேரத்தில் நாம் தடுமாறித்தான் போகின்றோம், திகைத்துத்தான் போகின்றோம். அதற்கு காரணம் நாளும் கோளும். அந்த நாளும் கோளும் தான் நம்முடைய வாழ்வில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்மை நகர்த்தி செல்கின்றது. அந்த வகையில் அந்த நாள், அந்த பார்த்தீங்கன்னா மாதம், ஒவ்வொரு மாதமும் bakthi glitz நான் சோழி பிரசன்னத்தின் மூலமாக மாதபலன் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் ஆனி மாதம். ஒவ்வொரு மாதமும் சிறப்பான மாதம்தான். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது என்று சொன்னாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் தான் சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அற்புதமான மாதம். என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்ல முடியும். என்னுடைய அனுபவத்தில் இந்த ஆனி மாதத்தை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பத்தை தரக்கூடிய கிரகம் எது நான் இப்போ பார்க்கலாம். அந்த வகையில் ரிஷபராசி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ரோகிணி மிருகசீரிஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். ரிஷபம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரிஷபம் ரோகிணி, ரிஷபம் மிருகசீரிஷம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் சிறப்பாக அமைந்திருக்கின்றது ஆனி மாதம் முழுவதும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதோடு கூடிய ஒரு அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை ஏதோ உங்களுக்கு கர்மாவின் காரணமாக தர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, அதாவது ஒரு அற்புதமான ஒரு கிரகம்தான். கிரகம் அசுர கிரகமாக இருந்தாலும் கூட இந்த ராகு ராகுவினுடைய முழுமையான பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் என்னன்னா, ராகு தரக்கூடிய அந்த யோக பலனை எல்லாம் சனி பகவான் கர்மாவின் காரணமாக இதுவரை உங்கள் ராசிக்கு தடுத்து வந்தார். கவலையே படாதீர்கள் ரிஷபராசி. இந்த ஆனி மாதம் ஒரு அற்புத மாதமாக, நன்மை தரக்கூடிய மாதமாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும் என்றே Chozhi prasannam சொல்கிறது. கவலைப்படாதீர்கள். நல்ல நாளும் நல்ல சந்தர்ப்பமும் அமைய வேண்டும். நல்ல சந்தர்ப்பத்தை மூன்று கிரகங்கள் ரிஷபராசி இந்த ஆனி மாதத்துல அற்புதம். ஒன்று பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய், மூன்று கிரகங்களும் சிறப்பாக இந்த ஆனி மாதத்துல உங்களை சுற்றி வருவதனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழிபிறக்கும்.
இந்த சம்பாதிச்ச பணம் அத்தனையுமே விரய செலவை மட்டுமே சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அது சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நல்ல தன்மையை ரிஷபராசிக்கு இந்த காலத்தில் அமைத்து தரும். அது மட்டும் கிடையாது, சிலர் வெளிநாடு போயிருப்பாங்க, கடனை உடனே வாங்கி ஏதாவது நாலு காசு சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற மாட்டோமான்னு. அப்படி வெளிநாடு சென்றும் நிம்மதி இல்லாத வாழ்வு வாழ்வர்களுக்கு ஒரு நல்ல திருப்பு முறை, ஒரு நிம்மதி. நீங்க இருந்த இடத்துல இருந்தே உங்க குலதெய்வத்தையும் சனீஸ்வர பகவானையும் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் கிடையாது, தொட்டதெல்லாம் துலங்க வேண்டுமான எத்தனை தடைகள், எத்தனை வேதங்கள், யாரை நம்புவது என்று மன ரீதியா கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த ரிஷபராசிக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். காரணம் என்ன? இல்லத்துல சுபகாரியங்கள் நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, கேது பகவான் மட்டும் இன்னும் குறைந்தவரா இதுவரை கேது எந்த நற்பலனையும் தராத ஒரு சூழ்நிலை, கேதுவின் காரணமாக மனதில் ஒரு விரக்தியான சூழ்நிலையை சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புண்ணிய தலங்களை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பினை அமைத்து தருகின்றார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே தான். இந்த ஆனி மாதத்துல அருகில் உள்ள ஒரு புண்ணிய தலத்துக்கு சென்று அங்கு இருக்கின்ற ஆலயம் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யலாம். முடிஞ்சா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய அற்புதம் தான் சகசிரலிங்கேஸ்வரர். அவருக்கு பேரு மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். ஆனி மாதம் முழுவதுமே நான்கு சனிக்கிழமை வருகின்றது. அற்புதம் என்று சொல்வேன். என்னை பொறுத்தவரை கண்கலங்கி நின்றவர்களுக்கும் தடுமாற்றமான ஒரு தொழிலை நடத்துவதற்கும் தொழிலே இல்லை என்று ஏங்கியவருக்கும் திருமணம், அது காதல் திருமணமா இல்ல பெரியவங்க வைத்து வைத்த திருமணமா என்ற ஒரு நிலையில அந்த திருமணம் அமைந்து அந்த திருமணமும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில தவித்து நிற்கின்ற உங்களுக்கு எல்லாம் ஒரு கலங்கரை விளக்கம் இந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். இதை நான் பரிகாரம் என்று சொல்வதை விட இறைவனிடம் நின்று நாம் நிற்பது எந்த விதத்திலும் தோஷம் கிடையாது. அந்த வகையில சனியை நீங்க மகிழ்விக்க வேண்டுமானால் எந்த விதத்திலும் மகிழ்விக்க முடியாது. பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ ஜப தபங்கள் பண்ணினாலும் கூட அவரை நெருங்க முடியாது. கர்மாவை வென்றால் மட்டுமே, கர்மாவை ஒழித்தால் மட்டுமே, கர்மாவை ஒழிக்க வேண்டுமானால் அது சிவபூஜை தான். அதுவும் ஆயிரத்தி ஒரு லிங்கத்தை வழிபாடு செய்ய வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு சூழ்நிலை அமையாவிட்டாலும் கூட இந்த ஆலயத்தில் அந்த ஒரு அருமையான சந்தர்ப்பம். ரிஷபராசி ஆன்மீக சம சகோதர சகோதரிகளே, என்ன தடை, என்ன பிரச்சனை தொழிலில் வாழ்க்கையில எதிர்பாராமல் இருப்பட்டா இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுடைய சிவகாமி அம்மன் மாயவனேஸ்வரருக்கு உங்க கையினாலேயே நல்லெண்ணெயை அபிஷேகம் செய்வது சனி பகவானுடைய அருளை பெறுவதோடு சனி மட்டும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு துணை இருந்து விட்டால் இழந்த எதுவாயினும் திரும்ப அவரே அணைத்து தருவார். என்னை சனியை பார்த்து பயப்படவே வேண்டாம். காரணம் என்னன்னா நம்ம கர்மாவை வெல்ல வேண்டும். சொல்வார்கள் பெரியவர்கள், தீதும் நன்றும் பிறதரவாரா என்பதை போல நல்ல மாதம், நிம்மதி தரக்கூடிய மாதம், எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு மாதம் ஆனி மாதம் ரிஷபராசிக்கு. உத்தியோகத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். காரணம் ஏன்னா அரசு துறையா இருந்தாலும் பொதுத்துறையா இருந்தாலும் உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய பகைவர்கள் உங்களுடைய வீழ்ச்சியை பார்க்க காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும். இது வரைக்கும் தொழில எந்த முன்னேற்றமே இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல இடமாற்றம், உத்தியோக உயர்வோடு கூடிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அரசு துறையை சார்ந்த ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. காரணம், செவ்வாய் பலமாக இருப்பதனால். புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் மட்டுமல்ல, அரசு துறையில அதிகாரம் படைத்த துறை என்று சொல்லக்கூடிய நீதித்துறையாகட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இல்லை அரசியலாகட்டும், எதிலும் நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால் செவ்வாயின் அருளை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும். அந்த வகையில இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு பொன்னாள். அதாவது பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி புண்ணிய தலங்களை அருகிலுடைய ஆலயம் சென்று என்னதான் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இருந்தாலும் கூட தெய்வ நம்பிக்கை தானே, நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்பதை போல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான் இழந்த நம்பிக்கையை திரும்ப பெறுவதற்கு அருகிலுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்ய முடிந்தால், குறிப்பாக சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு ரிஷபராசிக்கு ஒரு அருமையான நல்ல சந்தர்ப்பத்தையும், அந்த சந்தர்ப்பத்தை அடைய முடியாமல் பிரச்சனையோ தடையோ இருந்தாலும் அதை மாற்றுகின்ற வல்லமை ரிஷபராசிக்கு இந்த ஆனி மாதம் ஓரளவு நன்மைகளை இந்த மாதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, உடல்நலனை பொறுத்த வரைக்கும் நீண்ட மருத்துவ செலவை சந்தித்து வந்தவர்கள் அதிலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு நிலையை நோக்கி நகரலாம். குறிப்பாக சொல்லப்போனால் பணவரவு சற்று தாராளமாகவே இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற அதிக பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நான்கு திசையில இரண்டு திசையிலிருந்து பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஓரடி மண்ணாவது வாங்கி வீடு கட்டுவதற்கான முயற்சியில ஈடுபடலாம். வீடு கட்டுவதற்கு இருந்து வந்த தடையோ தடங்களோ மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் கூட அந்த உலகம் நம்ம ஏற்றுக்கொள்ளுமா தெரியாதுங்க. ஒரு மனிதன் நல்லவன் கெட்டவன் என்பதற்கு எடையெல்லாம் கிடையாது. கர்மா தான் ஒரு துலாக்கோல். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் பிறருடன் நெருங்கி பழகுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். நெருங்கி பழகுதல் என்பதெல்லாம் அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை சொல்வதையெல்லாம் முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள். அது மட்டும் கிடையாது, கலத்திரகாரகன் சுக்கிரன் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதனால நல்ல வருமானமும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும், பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அவர்கள் மனம் சிதறக்கூடிய சூழ்நிலையை புதன் அமைத்து தருவதனால பிள்ளையினுடைய நலன், ஏன்னா அவங்க தான் நமக்கு விழுதுகள் மாதிரி கலங்கி நிற்கும் பொழுது அந்த ஆலமரத்துக்கு எப்படி விழுதுகள் துணை இருக்கிற மாதிரி தேவைக்கார. அது மட்டும் கிடையாதுங்க, திருமண தடை, நீ ஒரு வேலை இல்லாத ஒரு நிலை அத்தனையும் மாறுகின்ற ஒரு பொன்னால் ரிஷபராசிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் ரிஷபராசிக்கு அமைகின்றது.